तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
செல்வந்தர் ஆக வேண்டும் என்றதான ஆசை எல்லோருக்கும் உண்டு. சாஸ்திரங்களும் செல்வந்தரையே வாழ்த்துகின்றது. தனமக்னிர்தனம் வாயுர் தனம் சூர்யோ தனம் வசுஹு தனமிந்திரோ ப்ரஹஸ்பதிர் வருணோ தனமஸ்வினா என்று ஸ்ரீசூக்தம் போற்றுகிறது. அதே போன்று ஜோதிடத்தில் மாதா நிந்ததினாபிநந்ததி பிதா பிராதா ந சம்பாஷதே விருத்யகுப்யதினானுலாளயதி சுதா பார்யாஜனாலிங்கதே அர்த்தப்ராபனசங்கயாஹ்யகுருதே ஆலோகமாத்திரம் சுஹృத் தஸ்மாத் வித்தசமார்ஜனம் குரு சகே தேனேவ சர்வே வசாஹ என்று கூறுகிறது. அதாவது அம்மா சங்கடப்படுவார்கள், வெளியே சொல்ல மாட்டார்கள். அப்பா உன்னை பெற்ற நேரத்திற்கு 2 தென்னங்கன்றையே வைத்திருக்கலாம் என்று ஓப்பனாகவே கூறிவிடுவார். கூட பிறந்தவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். குழந்தை மடியில் வந்து உட்கார்ந்து லாளனை செய்யாது, முத்தம் தராது. விருத்தியர்கள் வேலையை சொன்னால் சொன்ன வேலையை செய்ய மாட்டார்கள். மனைவி பக்கம் வந்து பணிவிடை செய்ய மாட்டாள். சுகிர்த்துக்கள் இங்கே கூட்டுறதான நட்பு வட்டங்கள் அவனிடம் சென்றுவிட்டால் பணம் கேட்பான் என்ற காரணத்தால் ஒதுங்கி செல்லும். எனவே நிறைய சம்பாதிப்பதற்கான வழியை பாரு, அதுவே எல்லோரையும் தன்வசம் வழிப்படுத்தும் வழி என்று ஜோதிடம் கூறுகிறது. இதையே தான் கவியரசர் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்று பாடினார் போல, காசு, பணம், துட்டு, மணி மணி என்று புதிதாக பாடலும் வந்துவிட்டது. நமக்கு இந்த காசு, பணம், துட்டு, மணி போன்றதான விஷயங்களை அள்ளித்தரக்கூடியதான வழி என்ன இருக்கின்றது என்று பார்த்தால் நிறைய வழிகள் இருந்தாலும் கூட அஷ்டலக்ஷ்மி விலாசம் என்று முப்பெரும் பழமை வாய்ந்த நூலில் 4ஆம் பாகமாக ஒரு வழியை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த வழி என்னவென்றது என்பதை உங்களுக்கு இப்போது சொல்ல இருக்கின்றன. எந்திரராஜ சமுச்சயம் என்ற வடநாட்டு மகான் மதனலால்ஜி என்ற ஜோதிஷாச்சாரியர் சொன்ன அந்த வழி என்னவென்று பார்ப்போமா? அதாவது குபேர எந்திரம் எழுத வேண்டும். குபேர எந்திரம் எழுதும் முறையை இங்கு பதிவிட்டிருக்கின்றேன். அந்த குபேர எந்திரம் என்று எழுத வேண்டும் என்று கேட்டால் பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருகின்ற நாளில் எழுத வேண்டும். அதாவது பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியே ப்ரஹஸ்பதி என்கின்றதான குரு. அது மட்டுமில்லாமல் வியாழக்கிழமை என்பதும் குருவிற்கு உடையது. எனவே அந்த நாளில் எழுத வேண்டும். ஏனென்றால் தனகாரகர் குரு என்பதும் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அன்றைய தினம் அந்த சக்கரம் ஆனது 9 கட்டமுடையான சக்கரம், 3 3 3 என்று இருக்கக்கூன்றதான அந்த கட்டத்தில் 27, 20, 25, 22, 24, 26, 23, 28, 21 என்று எழுதிவிட்டால் குபேர யந்திரம் தயார். ஆனால் அதை எப்படி எழுத வேண்டும், எங்கு எழுத வேண்டும், என்று எழுத வேண்டும் என்றெல்லாம் தான் கேள்வி. அதற்கு பதில் கூறுகிறார். வந்து குரு புஷ்யயோகம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த குரு புஷ்யயோக நாளில் பலாச இலையில், புரசு என்கிற நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையில் அந்த புரசு மலரின் சாறை கோரோசனத்தில் சாலித்து சாணல் தட்டையால் எழுதல் வேண்டும். அதன் பிறகு அதை தாமரை மலர் கொண்டு பூஜை செய்ய வேண்டும். 72 நாட்கள் அந்த பூஜையை முடக்காமல் செய்ய வேண்டும். அந்த பூஜை செய்யும் பொழுது இங்கு கூறியுள்ளதான மந்திரம் இருக்கின்றது. அந்த குபேரனின் உருவ தியானமானது மனுஷ்யபாஹ்ய விமானவரஸ்திதம் கருடரத்னநிபம் நிதிநாயகம் சிவசகம் முகுடாதிவிபூஷிதம் வரகதம் தனதம் பஜே துந்திலம் என்று இந்த உருவ மந்திர தியானம் இருக்கின்றது. அதன் பொருளானது என்னவென்றால், மனிதர்களால் தாங்கப்பெறும் உத்தமமான விமானத்தில் வீற்றிருப்பவரும் கருடாத்தினம் என்கின்றதான மரகதம் போன்ற ஒளி வீசுவரும் நவநிதிகளின் தலைவரும் சிவபெருமானது தோழனும் சிறந்த கதையெனும் ஆயுதத்தை கையில் ஏந்தியவனும் பொன்முடி முதலிய ஆபரணம் பூண்டவரும் மகிழ்ச்சியினால் நிறைந்து காணப்படுவனும் மகிழ்ச்சியாலேயே தொப்பையுடன், அதாவது தொந்தி என்று கூறுவோம் இல்லையா, தொந்தியுடன் இருக்கின்றவனுமான செல்வந்த நாயகராகிய குபேரப்பெருமானை போற்றுகிறேன் என்றே இந்த மந்திரத்தின், இந்த ஞான ஸ்லோகத்தின் அர்த்தம். அதை தரித்து கொண்டு இந்த மந்திரத்தை ஜெபித்தல் வேண்டும். இந்த மந்திரமானது இங்கு நான் கொடுத்திருக்கின்றேன். ஓம் ஹ்ரீம் க்ரோம் ஆம் சமுத்பன்னானாம் திரவ்யாணாம் உத்பாதகாய உத்பன்னானாம் திரவ்யாணாம் விருத்திகராய வசுதாய நமஹ. ஓம் ஹ்ரீம் க்ரோம் ஆம் சமுத்பன்னானாம் அல்லது அனுத்பன்னானாம் திரவ்யாணாம் உத்பாதகாய உத்பன்னானாம் திரவ்யாணாம் விருத்திகராய வசுதாய நமஹ. ஓம் ஹ்ரீம் க்ரோம் ஆம் சமுத்பன்னானாம் உத்பன்னானாம் திரவ்யாணாம் உத்பாதகராய உத்பன்னானாம் திரவ்யாணாம் விருத்திகராய வசுதாய நமஹ என்று மந்திரம். இதை தமிழிலையும் வடமொழியிலையும் இங்கு கொடுத்துள்ளேன். இதை செய்தால் கண்டிப்பாக நன்மை நிறையும். அநேகமாக லக்ஷ்மி குபேரரின் கடாட்சம் எல்லோருக்கும் வந்து சேரும் என்பது திடம். நிகழும் மங்களகரமான சார்வரி வருடம் தை மாதம் 15 28/1/2021 வியாழக்கிழமை இந்த குருபுஷ்யயோகம் நடக்க இருக்கின்றது. அன்றைய தினம் சாஸ்திரோக்தமாக இந்த குபேரயந்திரம் செய்ய உள்ளேன். அது தேவைப்படும் நபர்கள் என்னை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு அதை 72 நாட்களுக்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாம். எல்லோருக்கும் வளம் நிறையட்டும் என்று சர்வேஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.